மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் இருபத்தி மூன்றாம், இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு.
சில்லி சிப்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்க இலங்கையினுடைய தமிழ் சினிமாவில் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய போடியார் திரைப்படத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒருவரை இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணலில் உங்களுக்காக அழைத்து வந்திருக்கிறோம். அழைத்து வந்திருக்கின்ற ஒருவர் அந்த திரைப்படத்திலே பணியாற்றிய ஒருவர், அதை தாண்டி அந்த திரைப்படத்தோடு பயணித்த ஒருவர், ஜனிதன், அந்த திரைப்படத்தினுடைய இணை இயக்குனர். அவரை இந்த நிகழ்ச்சியிலே உங்களினூடாக அவரையும் அறிமுகப்படுத்திக் கொண்டு இந்த திரைப்படத்திலே பணியாற்றக்கூடிய அந்த காலங்களில் அவர் எதிர்கொண்ட விடயங்கள், அந்த திரைப்படத்தினூடாக அவர் பெற்றுக்கொண்ட அனுபவம், இதையெல்லாம் எங்களோடு பேசிக்கொள்ளப் போகின்றார். எனவே இன்றைய நிகழ்ச்சியில் அவரை இணைத்துக் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் ஜனிதன்.
வணக்கம் அண்ணா.
ஜனிதன், போடியார் திரைப்படத்திலே ஒரு இணை இயக்குநராக பணியாற்றிய உங்களுடைய அனுபவம் எப்படியாக இருந்தது?
என் பேர் வந்து ஜனிதன். நான் வந்து இப்போ இயக்குனர் கோடீஸ்வரன் அண்ணாவோட வந்து ஒரு எட்டு படம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதிலேருந்து எனக்கு என்ன என்னில் ஒரு நம்பிக்கை வச்சு என்ன கொஞ்சம் எனக்கான படிப்பினையை கொஞ்சம் தரணும், என்ன கொஞ்சம் இதில் வந்து சினிமா ஃபீல்டில் வந்து கொஞ்சம் முன்னேற்றி விடணுமன்றதுக்காக அவர் வந்து போடியார் திரைப்படத்தில் வந்து என்னை இணை இயக்குனராக வந்து ஒர்க் பண்ண வச்சவர். எனக்கு அதில் வந்து எல்லாமே வந்து இப்போ எல்லாரும் அந்த இடத்த இப்போ துணை இயக்குனராக இருந்து வந்தவங்கள் மத்தியில் வந்து உடனே இப்போ மட்டக்களப்பு சினிமாவில் வந்து அந்த இடத்த உடனே தூக்கி கொடுப்பாங்களான்னு இல்லை. இணை இயக்குனர்ன்ற இதை வந்து பேர் மட்டும் போடுறது இல்லை இல்லை இந்த போடியார் படத்தில் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரீடம் தந்தவர். இப்போ எந்த எந்த சிந்தனைகளையும் எந்த காட்சி திறன், இப்போ நான் அண்ணா அப்படி ஒரு இந்த காட்சியில் வந்து இப்படி ஒன்று செய்யலாமாண்ணா, இது செஞ்சால் நல்லா இருக்குமாண்ணா என்று சொல்லி இப்போ அந்த இதை வந்து அவர் ஓம் என்று ஏற்றுக்கொண்டு எனக்கான முழு சுதந்திரத்தையும் தந்து என்னில் என்னில் நம்பிக்கை வச்சவர். அதுதான் அதில் முக்கியம்.
போடியார் திரைப்படத்தில் உண்மையில் இணை இயக்குனராக நீங்கள் பணியாற்றிய இந்த அனுபவம் ஒரு புதிய அனுபவமாக இருந்ததா அல்லது எப்படியான ஒரு நிலையை நீங்கள் உணர்ந்தீங்க? உண்மையில் இந்த படம் எங்களுடைய படைப்பாக வந்திருந்தது. இதிலே நீங்கள் இணை இயக்குனராக பணியாற்றிய ஏனைய திரைப்படங்களை விட போடியார் திரைப்படத்தில் நீங்கள் பணியாற்றிய அனுபவம் உங்களுக்கு புதிதாக இருந்ததா? எப்படியான ஒரு விடயமாக அமைந்தது?
போடியாரில் தான் நானும் எனக்கு இணை இயக்குனர் என்ற பெயர் தந்து எனக்கான சுதந்திரத்தை தந்து என்னை ஒர்க் பண்ண வச்சது போடியார் திரைப்படத்தில் தான். இந்த திரைப்படம் வந்து நிறைவு செஞ்சு நாங்கள் வந்து இதில் திரை திரையரங்கில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு காத்து கொண்டிருந்த நேரத்தில் அது கொஞ்சம் டிலே ஆகி கொண்டிருக்கக்குள்ள நாங்கள் அடுத்த ப்ராஜெக்ட்டு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுலேயும் கோடீஸ்வரனா வந்து நம்பிக்கை வச்சு கூப்பிட்டு கதை டிஸ்கஸ் பண்ணி நம்ம இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று செய்ய போகிறோம், இப்போ இது ரிலீஸ் ரிலீஸ் ஆகிறதுக்காகவே நம்ம வெயிட் பண்ணி திரிக்க தேவையில்ல, இப்போ நம்ம அடுத்த ப்ராஜெக்ட் நம்ம செய்வோம்னு சொல்லி என்னில் ஒரு நம்பிக்கை வச்சு அதுக்கு சங்காரம் என்ற ஒரு திரைப்படம் நாங்கள் செஞ்சு அதுலேயும் என்னை இணை இயக்குனராக தான் அவர் ஒர்க் பண்ண வச்சவர். அந்த திரைப்படம் அதுக்கு பிறகு குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் வந்து அதை எடுத்து திரையரங்கில் ரிலீஸும் பண்ணிட்டோம். அது அந்த ஒரு திரைப்படத்தை ஒரு விரைவாக செய்யணுமன்றது இல்லை இல்லாமல் ஒரு ஒழுக்கமான ஒரு முறையில் வந்து ஒரு திரைப்படத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணி முடித்து ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் அதை ரிலீஸ் பண்ணி கொடுக்கணுமன்ற அந்த ஒரு படிப்பினையை வந்து நான் கோடீஸ்வரன் தான் கற்றுக்கொண்டேன். நான் அது சங்காரத்துலேயும் எனக்கு ப இதாக ஹெல்ப்பாக இருந்தது.
அதுபோல் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த போடியார் திரைப்படம், இந்த போடியார் திரைப்படத்திலே நீங்கள் இணை இயக்குனராக பணியாற்றியிருக்கிறீங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் உங்களோடு பணியாற்றிய நடிகர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்து?
என்னென்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி சரி. இப்போ நான் வந்து இதில் இப்போ வரைக்குமே வந்து ஒரு துணை இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், அதோட வந்து இணை இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இன்னும் நான் வந்து இயக்குனராக வந்து என் படைப்பை ரிலீஸ் பண்ணி எல்லாருக்கும் மத்தியில் அதை காட்டி அந்த ஒரு பூர்த்தி இன்னும் நான் பண்ணலை. இப்போ எனக்கு வந்து இப்போ நான் ஆசைப்படுறது வந்து இப்போ எல்லாத்துலேயுமே எனக்கு ஒரு இது கிடச்சிருக்கு. இப்போ எனக்கு இயக்குனராக இப்போ மற்றவங்க ஒர்க் பண்ணக்குள்ளே ஒரு ஒரு ஆள்கிட்ட இருந்தும் நான் பார்த்து இப்போ ரெண்டு மூணு இயக்குனர்மாரோட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதில் வந்து நான் பார்த்து அவங்கள்ட்ட இருந்து சில விஷயங்கள் கற்றுக்கொண்டிருக்கேன். அப்போ அந்த விஷயங்களை வச்சு நான் வந்து இயக்குனர் ஆகணும், அந்த அதில் வந்து நான் அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கொண்ட தவிர்த்து இப்போ நான் ஏதாவது இப்போ ஓ இயக்குனர்ன்றது வந்து இப்போது நான் எனக்கு நான் ஒரு ஆளை பார்த்துருக்கிறேன், அவர்கிட்ட இருந்து ஒரு சில திறன் இருக்கு, நான் அதை மட்டும் வச்சு என்று இல்லாமல் நான் அதை தவிர்த்து இப்போ அவங்கலேருந்து நான் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செய்யணும். இப்போ அவங்க ஒரு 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 நாலு டி இயக்குனர்கிட்ட நான் ஒர்க் பண்ணிக்கிறேன்னா அப்போ நாலு நாலு பேர்கிட்ட நாலு விஷயம் இருக்கும். இப்போ நான் அஞ்சாவதாக நான் என்னட்ட இருந்து என்னத்தை நான் அதிலேருந்து நான் மேம்படுத்தி கொள்ளணுமன்றதை தான் நான் முக்கியமாக பார்த்து அந்த சவாலை நான் எதிர்கொள்கிறதுக்கு ஆவலாக இருக்கேன். விரைவில் வந்து அந்த ஒரு சவால் வந்து நிறைவேறும், ஒரு இயக்குனராக பொறுப்பேற்று என்று நான் நம்புகிறேன். விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும் அண்ணா.
குறிப்பாக வந்து இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த இயக்குனர், இணை இயக்குனர் இந்த இந்த விஷயத்தில் வந்து குறிப்பாக நடிகர்களுக்கும் இணை இயக்குனர், இந்த துணை இயக்குனர் இவங்களுக்கு இடையில ஒரு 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 முருகல் நிலை போயிட்டு இருக்கும். எப்படியும் ஏன்னு சொல்லி சொன்னால் பொதுவாக சொல்லுவாங்க, அவ நான் டைரக்டர் அவர் சொல்கிற மாதிரி செய்ய சொல்லி சொல்கிறார், எங்களோட விருப்பத்துக்கு செய்ய சொல்லி சொல்கிறது, நாங்கள் விரும்புகிறத அவர் செய்ய விடுறாருல அப்படின்றது. இப்போ அப்படியான ஒரு நிலை உங்களுடைய போடியார் திரைப்படத்தில் நீங்கள் பணியாற்றக்குள்ள எப்படி இருந்தது?
ஆமாண்ணா, என்னென்னா இப்போ நான் வந்து கோடீஸ்வரனாவோட வந்து இதுக்கு முதல் வந்து துணை இயக்குனராக வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு என்ஜிஓ ஒரு நிறுவனத்துக்காக வந்து நாங்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் செஞ்சதில் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதிலேருந்து ஒரு அடுத்த ஒரு படைப்பு ஒன்று செய்யணும், துணை இயக்குனராவான்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டவர். இப்போ நாங்கள் போய் இருந்து இப்போ ஒரு படம் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு முதல் நாங்கள் வந்து கதை டிஸ்கஸ் பண்ணதுலேருந்து இப்போ அதை பற்றி ஐடியாவிலேருந்து எல்லாமே நாங்கள் இப்போ கோடீஸ்வரனா வந்து கூப்பிட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளுமே அதுக்காக போடியார் படத்துக்காக நிறைய செலவழிச்சு நாங்கள் நேரத்தை செலவழிச்சு நாங்கள் தனியே. இப்போ அதில் வந்து இப்போ ஒரு துணை அப்போ வரைக்குமே ஒரு துணை இயக்குனராக தான் நான் ஒரு இருந்தேன் நான். இப்போ அதில் இப்போ ஸ்டார்டிங்கில் எனக்கு இப்போ என்ன இயக்குனர் அப்படி இல்லை, அந்த போடியார் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே நான் துணை இயக்குனர்ன்ற ஒரு பேரில் தான் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு போனேன். இப்போ அதில் இருந்து இப்போ கோடீஸ்வரனாவோட நான் ஒர்க் பண்ணு ஷூட் முடிகிற கட்டத்தில் இப்போ அவருக்கு வந்து நான் கொடுத்த இன்புட் அது பிடிச்சி போய் இப்போ நான் ஒர்க் பண்ணது வந்து அவருக்கு ஒரு இணை இயக்குனர் மாதிரி தென்பட்டபடியாக தான் அந்த இந்த படத்தில் வந்து போடியார் படத்தில் வந்து எனக்கான இதை வந்து அவர் இணை இயக்குனர்கிட்ட தந்தவர். அந்த ஒரு நம்பிக்கை தான். இப்போ துணை இயக்குனர்ண்டு போயிட்டு இப்போ நம்மளை ஒரு இயக்குனர் வந்து நம்ம கொடுக்குற இன்புட்டை வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறது என்ற பெரிய விஷயம் தானே. எனவே அதில் ஏற்றுக்கொண்டு அவர் என்னில் ஒரு நம்பிக்கையிலான் இந்த இணை இயக்குனர் என்ற பேரை பேருன்றது இல்லை, எனக்கு நீ இந்த இதுதான் நீ இந்த படத்தில் செஞ்ச நீ என்று சொல்லி எனக்கு ஒரு இதை பேர் போட்டவர்.
குறிப்பாக இப்போ போடியார் திரைப்படத்திலே பணியாற்றிய அனுபவம், பல திரைப்படங்களில் நீங்கள் பணியாற்றியிருந்தாலும் ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல் கோடி சன்னாவோட மிக கனதியான திரைப்படங்களை பணியாற்றியிருக்கீங்க. இந்த திரைப்படம் எப்படியான அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்தது?
போடியார் திரைப்படத்துலனா இப்போ எல்லாம் எல்லா நான் தான் ஸ்கிரிப்ட் வச்சுருப்பேன். அப்போ எல்லா நடிகரோடையும் வந்து நேரடியாக தொடர்பு கொள்கிற ஆள் நான் தான். போய் அவங்கள்ட்ட டயலாக் வந்து சொல்கிறதுலேருந்து அவங்கள்ட்ட அடுத்த சீன் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுலேருந்து இப்போ எல்லா ஒர்க்குமே நான் வந்து டிரெக்டாக வந்து நடிகர்மாரோட தொடர்புலாம் இருந்தேன் நான். அவங்களோட இப்போ ஒரு ஒரு காட்சியை வந்து ஒரு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ளே அவங்க அவங்க என்னத்தை அதை அதுலேருந்து புரிஞ்சு கொள்கிறாங்க. இப்போ எல்லா தொடர்புமே நான் எனக்கு நடிகராக நடிகர்களோடு இருந்தது.
குறிப்பாக இன்னொரு விஷயம், இதில் இணை இயக்குனர் என்று வருகின்ற போது அல்லது துணை இயக்குனர் என்று வருகின்ற போது ஒரு திரைப்படத்திலே பணியாற்றுகின்ற போது தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் எப்படியான விடயமாக இருக்கும்?
நல்ல கேள்வினா என்ன, உண்மையாகவே இந்த படத்தில் இருந்து என்ன சொல்கிற ஒரு பொறுமை, இந்த பொறுமைன்ற விஷயத்தை தான் நான் கற்றுக்கொண்டேன். நான் ஏன்டா படம் நாங்கள் எடுத்து இப்போ ஒரு இரண்டு வருடங்கள் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த இதுக்குள்ளே இப்போ எங்களுக்கு இப்போ ஒரு படம் ஒர்க் பண்ணிக்க மாட்டா, இப்போ நாங்கள் அதை அதுக்கான இசை வெளியீட்டு விழா வச்சிட்டோம், பாட் சாங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம், ட்ரெய்லர் கட் ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ இவ்வளவு இதுகளையும் ரிலீஸ் பண்ணதுக்கும் இப்போ மக்கள் மத்தியில் வந்து படத்துற பேரை வந்து நாங்கள் தெரியப்படுத்திட்டோம். இப்போ இரண்டு வருட காலம்ன்றது எங்களுக்கான ச ச பெரிய ஒரு சவாலாக இருந்தது. ஒவ்வொரு ஆட்களும் வந்து நீங்கள் இப்படி போடியார் படம் ஒன்று எடுத்தீங்க, அதை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க, அது வருமா வராதா என்று ஒரு ஒரு கேள்விகள் கேட்கக்குள்ளே நாங்கள் மீண்டும் அமைதியாக இருந்து இருந்து பொறுமை, அந்த பொறுமையை தான் நான் இந்த படத்துலேருந்து கற்றுக்கொண்டேன். நான்
எப்படி சொல்கிறது, ஒரு படைப்பு என்றாலே அது ஒரு சவால். சவால் இல்லாமல் ஒரு படைப்பை வெளியே கொண்டு வர முடியாது. ஒரு இணை இயக்குனராக நீங்கள் போடியார் திரைப்படத்தில் எதிர்கொண்ட சவால் எதுவாக இருக்கு?
ஒரு இணை இயக்குனராக நான் வந்து இப்போ ஒரு இயக்குனருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர தான் இயக்குனரை விட ஒரு பெரிய ஆள் என்ற ஒரு மனப்பாங்கு அந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவர் நம்மளுக்கான ஒரு ஒரு சுதந்திரம் தாரேன்னு சொல்லக்குள்ள நமக்கு நம்மட சிந்தனைகளையும் இதையும் அவரோட கலந்துரையாடி தான் நம்ம முடிவு எடுக்கணும். இப்போ அது தவிர்த்து இப்போ த தனக்கு ஒரு மமதை உருவாகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் தான் தான் பெரிதுன்ற ஒரு மமதை ஒன்று உருவாகக்கூடாது. அந்த இடத்துல எப்பயும் ஒரு அமைதியான ஒரு சா சாதுவான ஒரு இதுலேயே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பாக வந்து சினிமா துறையை பொறுத்தவரையிலே பல துறைகளில் சாதிக்கிறீங்க. அதிலே இந்த இயக்குனர், இணை இயக்குனர், துணை இயக்குனர் இப்படியெல்லாம் சாதித்து கொண்டிருக்கிறீங்க. இதை தாண்டி நீங்கள் சாதிக்கணும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற விடயங்கள் அல்லது இப்போது சாதித்து கொண்டிருக்கின்ற விடயங்கள், அதை பற்றி எங்களோட கொஞ்சம்.
ஓமனா இப்போ இதை தவிர்த்து நான் வந்து ஒரு ஓனாக வந்து ஒரு கம்பெனி ஒன்று ரன் பண்ணி கொண்டு வரேன். கம்பெனின்னு சொல்லக்குள்ள சும்மா நார்மலாக இல்லை, நான் வந்து கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து ஒரு கம்பெனி ஒன்று ரன் பண்ணி வரேன். மற்றும் கல்வித்துறையில் வந்து நான் ஹையர் டிப்ளமா ஐடி செஞ்சு கொண்டு வரேன், ஐடிஐயில் வந்து செஞ்சு கொண்டு வரேன். இப்போ த பல்வேறு இதில் வந்து நான் ஒர்க் பண்ணி கொண்டு நான் பார்ட் டைமாக வேறு வேறு ஜாப்புகள், ஃப்ரீலான்சிங்காக ஒர்க் பண்ணுறது, அப்படி வந்து ஃப்ரீலான்சிங்காக கிராஃபிக் டிசைனிங், எடிட்டிங் அப்போ அந்த ஒர்க் பண்ணுறது, அப்படி என் சாப்டர் வந்து அங்கால பக்கமும் ஒரு இதுதான் எனக்கு இது இதென்னா விருப்பம். இப்போ நான் ஏ லெவல் வந்து படிக்கிற டைமில் வந்து ஸ்கூல் லைஃப்பில் வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்டேஜ் ட்ராமா நிறைய செஞ்சுருக்கிறேன். ஸ்டேஜ் ட்ராமா டீச்சர்ஸ்மாரோட சேர்ந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து காம்படிஷனுக்கெல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோம். இப்போ அந்த ஒரு இதிலேருந்து எனக்கு வந்து விருப்பம், ஒரு நம்ம போய் ஃபில்ம் எடுக்கணும் அப்படி இப்படின்னு ஒரு ஒன்று இருக்கக்குள்ளே என்னென்னு தெரியாமல் வந்து தான் நான் இப்போ சினிமா துறைக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ நாலேஜை கொஞ்சம் வளர்த்து வரேன்னு நம்புகிறேன். இது தவிர்த்து நான் இந்த வாழ்வாதாரம் என்ற ஒன்று தானேன்னா இப்போ அதுக்கான இதை வந்து நான் இது செஞ்சு கொண்டு போகிறேன். அடுத்து என் கல்வித்திறனையும் நான் மேம்படுத்தி தான் போகணுன்றதுக்காக அதுவும் போய் கொண்டு தான் இருக்கேன்.
குறிப்பாக வந்து இந்த எல்லாருக்கும் ஒரு அடைய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கும், அதாவது இலக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த இலக்கு எதுவாக இருக்கும்னு உங்களுடைய மைண்டில் நீங்கள் செட் பண்ணி வச்சிருக்கிற விஷயம்?
இப்போ நான் இப்போ எய்ம் இப்போ எல்லார போல எய்ம் என்னால் எனக்கு இப்போ இப்படி தான் இருக்கணும். இப்போ நான் சில சில விஷயங்கள் சொல்ல போனால் அது ஒரு இப்போ ஒரு இன்டர்வியூக்காக சொல்கிற மாதிரியும் ஏதோ ஒன்ற ஒரு இதுக்காகவும் போயிடும். ஆனால் இந்த உண்மையான இதுன்னா இப்போ நான் வந்து இப்போ எங்களோட அப்பா அம்மா வந்து என்னை வந்து ஒரு எனக்கான ஃப்ரீடம் நிறைய தந்துருக்காங்க. இப்போ நான் எந்த சைட் நான் போக நினைச்சாலும் இப்போ நான் இவ்வளோத்துக்கு இந்தியாவில் இதுக்குள்ளே நாலஞ்சு நாள்ண்டு இப்போ ஒரு படத்துக்கு ஒர்க் பண்ண போனால் காலையில் போகணும், பின்னரம் வரணும், அப்படி அந்த விஷயங்களுக்கு எனக்கு சம்மதிக்கிறதுலேருந்து நான் இப்போ லேட்டாக நான் இருபத்தி மூணு வயசுலாம் கல்வி ஒன்றுக்குள்ளே வந்து நான் ப படிக்கணும், நம்மளுக்கு பின்னுக்கு பேருக்கு பின்னுக்கு கொண்டு வேணுமன்ற வந்து இதுக்காக நான் கல்வி துறையில் இப்போ நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த இது வரைக்கும் எனக்கு பொறுமை காத்து பொடி என் மகன் வந்து ஏதோ ஒரு நன்மை எனக்கு நம்மளுக்காக ஏதோ செய்வான்ற அந்த ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருந்தவங்க என்ன. இப்போ அவங்கள ட்ரஸ்ட்டுக்காக நான் ஒரு டிகிரி முடிக்கணும்னு நினைக்கிறேன்னா அடுத்தது அவங்கள எப்படியாவது அந்த செல்வ செழிப்போடு வச்சுக்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. அது கட்டாயம் அதுதான் என் கடைசி ஒரு இலக்காக இருக்குமாண்ணா. எந்த சைட்டு என்று என்று இல்லை, அவங்களோட சைட்டில் நான் யோசிக்கிறேன் இப்போதைக்கு.
Chilli Chips இது உங்களுக்கான ஊடகம். எங்களுடைய கலைஞர்களை உங்கள் முன்னால் கொண்டு சேர்க்கின்ற இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் போடியார் திரைப்படத்திலே பணியாற்றியவர்களோடு இன்றைய தினம் சங்கமித்துக் கொண்டிருக்கிறோம்.